வணக்கம். எங்கள் வீட்டில் உரக்குழி ரெடி பண்ணுறதுக்காக சின்னதாக குழி எடுத்துகிட்டு சுற்றி வரவும் மரக்கட்டைகளை வச்சுட்டோம். வீட்டில் ஒரு 6 முயல் வளர்க்குறோம். அதுக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள புல், கீரைங்க, மல்பரி இலைங்க இதெல்லாம் அதுக்கு சாப்பாடாக கொடுத்துருவோம். கூடவே வீட்டில் வெட்டின காய்கறி கழிவுகளையும் அதுக்கே சாப்பாடாக கொடுத்துருவோம். அது சாப்பிட்டு அடுத்த நாள் போட்ட அந்த அதோட எச்சம், மீதம் உள்ள புல், கீரைங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த குப்பையில் போட்டுருவோம். முட்டை ஓடு மட்டும்தான் போடுவோம், வேறு எதுவுமே இதில் போட மாட்டோம். இதே காய்கறி கழிவுகளை போட்டிருந்தா இதுலேருந்து வாடை வந்திருக்கலாம். இதில் சுத்தமாக எந்த ஒரு வாடையுமே வரல. இது முருங்கை மரம், அது மேலே கொடி பசலை படர்ந்துருக்கு. இதுவும் அதுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடும். இந்த குப்பை ரெடி ஆயிடுச்சு. 4 மாதங்களான குப்பை. இதை எடுத்து நாங்கள் பயன்படுத்த போகிறோம் எங்கள் வீட்டு செடிகளுக்கு. அதுக்கு முன்னாடி இதை பதிவிட்டேன். உங்களுக்கும் ஏதாவது ஐடியா வரலாம் இந்த குப்பைகளை பார்த்து. நன்றி, வணக்கம்.